வணக்கம். அற்புதம் நிகழ்த்திய ஆலயங்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயிலோட பெயர் வந்து திருக்கண்ணபுரம் நீலமேக பெருமாள் கோயில். அது எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது. நன்னிலம் காரைக்கால் போகிற வழியில் இருக்குது. அங்கே வந்து ஒரு விஷயம் நடந்தது. மு முன்னாடி ஒரு காலத்தில் அந்த அந்நியர்கள் படையெடுப்புனால் அந்த திருக்கோயில் கோயிலோடைய மதில் சுவர்களை இடிக்கிற இடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கோயிலை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்ச அந்த அர்ச்சகர் கோயில் கதவை உள்ளே எல்லாம் சாத்திட்டு பெருமாள் கிட்ட அப்படி அழுகிறாரு. எப்படியாவது இந்த கோயிலை காப்பாற்று, நீ ஏதாவது பண்ணி இந்த கோயிலை காப்பாற்று, கோயிலை இடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் அவர் அழுகிறாரு. அப்போது அவர் மனம் புழுங்கி, பெருமானே பெரியோர் முன்போர் கையில் இருந்த பொன்னாளி மற்றொரு கை என்றது பொய்த்ததோ என்று கையில் இருந்த அந்த தாம்பூலம், அவருக்கு தீபாராதனை காட்டக்கூடிய அந்த தாம்பூலத்தை வெறுத்து போய் ரொம்ப அழுது கெஞ்சுறாரு. ஒரு விஷயமும் நடக்கலை, அங்கே கோயில் இடிச்சுக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அதை பார்த்து பொறுக்க முடியாத அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய கையில் இருந்த அந்த தாம்பால தட்டை பெருமாள் மேலே வீசி எரிஞ்சிடறார் கோவத்தில். நீயாச்சும் உன்னோட கோயிலாச்சும், நீ காப்பாற்றினா காப்பாற்று, காப்பாற்றிட்டி போ அப்படின்னு சொல்லி விட்டு எரிஞ்சிடுறாரு. அவர் அந்த விட்டு எரிஞ்சதோடைய விளைவு வந்து உற்சவருடைய வலது புருவத்துக்கு மேலே பட்டு காயமாயிருது. இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், அந்த வலது புருவத்திற்கு மேலே ஒரு சிறிய தழும்பு இருக்கும். அந்த அவர் தான் சௌரிராஜ பெருமாள். அவருக்கு அந்த தழும்பு வந்து இதனால் வந்தது. இப்படி அவர் இது பண்ண உடனே அந்த வெளியில் இடிக்கிற சத்தம் நின்றுது. நின்னா என்னென்னு மெதுவாக அர்ச்சகர் வந்து கதவை திறந்து பார்க்குறாரு. பார்த்தா அந்த அந்நியர்கள் எல்லாரும் ஓடிட்டாங்க. ஏதோ ஒரு விஷயம் நடந்து அவர்கள் கோயில் மதில்களை இடிக்கிறதை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. இந்த விஷயம் உண்மையிலே நடந்தது. இன்றைக்கும் நீங்கள் போனால் அந்த உற்சவருடைய திருமேனியில் வலது புருவத்திற்கு மேலே ஒரு சிறு தழும்பு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அவரே தான் இன்னொரு அற்புதங்களும் நிகழ்த்தினார். அவருக்கு பேர் சௌரிராஜ பெருமாள். திருக்கண்ணபுரம்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தலம் வந்து பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சகிருஷ்ண கஷேத்திரத்தில் இதுவும் ஒன்று. இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.